நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா TV.
திருவாரூர் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் காவல்துறையினரால் கொடூரமாக தாக்கப்பட்ட தினமான பிப்ரவரி 19ஆம் தேதியை நீதித்துறைக்கு ஏற்பட்ட கருப்பு தினமாக கடந்த 2009ஆம் ஆண்டு முதல் ஜாக் பொதுக்குழுவில் தீர்மானிக்கப்பட்டதை வழக்கறிஞர்கள் கடைபிடித்து ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். இதன்படி திருவாரூர் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு திருவாரூர் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் அனைத்து வழக்கறிஞர்களும் நீதிமன்ற பணியிலிருந்து விலகி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் காவல்துறையினரால் தாக்கப்பட்ட தினத்தை நீதித்துறைக்கு ஏற்பட்ட கருப்பு தினமாக கடைபிடித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கோரிக்கைகளாக மத்திய மாநில அரசுகள் உடனடியாக வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிட உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அரசு வழக்கறிஞர்கள் சேமநல நிதி முத்திரைத்தாள் கட்டணத்தை ரூபாய் 30இலிருந்து 120ஆக உயர்த்தியதை திரும்ப பெற கோரியும், வழக்கறிஞர்கள் சேமநல நிதியை ரூபாய் 10 லட்சத்திலிருந்து 25 லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும். புதிய வழக்கறிஞர்களின் சட்ட திருத்த மசோதாவை உடனடியாக மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும். புதிய வழக்கறிஞர்களின் சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளையும் வலியுறுத்தி கோஷமிட்டு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர்.
கலவரத்திற்கு காரணமான காவல்துறை மேல் நடவடிக்கை இல்லை. தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கலவரத்திற்கு காரணமான காவல்துறை மீது நடவடிக்கை எடு. பாதுகாப்பில்லை. நிறைவேற்று, நிறைவேற்று. வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை, வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்று. தமிழக அரசே, காவல்துறையே, தமிழக அரசே, காவல்துறையே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.